அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். கிழிந்திடாத வானில் வழிந்திடும் குருதி அந்திப் பிரசவம். கிரகித்து கொள்ளும் இந்த உலகு அழகான அந்திப் பொழுது. இரவும் பகலும் ஊர்ந்து உரசிக்கொள்கிற வசீகர பொழுது. இதயங்கள் ஏற்கின்ற இனிமை பொழுது. இரை தேடிய பறவைகள் இல்லம் திரும்பும் பொழுது. ஆறு அறிவுகளின் ஆசுவாசப் பொழுது. கவிஞனின் கற்பனை பொழுது. மின் விளக்குகளின் ஜனனப் பொழுது. உலகின் அதிநவீன அலங்காரப் பொழுது. அந்தியிலிருந்து எனது விழிகளை வாங்கி வீதியில் போடுகிறேன். உயர்ந்த கட்டிடங்கள், ஆங்காங்கே சாமரம் வீசும் மரங்கள், ஹைக்கூ தெருக்கள், புதுக்கவிதை சாலைகள், மரபு கவிதையாய் பல மனிதர்கள், நவீன கவிதையாய் அறிமுகமற்ற மனிதர்கள். அனைத்தையும் பார்த்துவிட்டு பார்வையை உள்வாங்க முயன்ற மறுநொடியில் அப்படி ஓர் கண்காணா அதிசயம். பார்வைக்கே புதிதாய் பார்வை வந்தது போல் விண் தவறி மண் விழுந்த நிலவொன்று மிதிவண்டியில் பிரகாசமாய் என் பார்வையில். ஆச்சரியம், அதிசயம். இதற்கு மேல் அபூர்வமான வார்த்தை ஏதேனும் இருந்தால் இதை எடுத்துவிட்டு அதை போடலாம். தேடி தேடி பார்க்கிறேன், எந்த ஒரு வார்த்தையும் கிடைக்கவில்லை. உங்களுக்கு கிடைத்தால் போட்டுக்கொள்ளுங்கள். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.